வணக்கம். இன்றைய சிந்தனையை ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம். மரத்தடியில கண் பார்வை இல்லாத ஒரு துறவி உட்கார்ந்திருந்தாரு. அப்ப ஒரு நபர் வந்து, ஏய் துறவியே, இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த துறவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு நபர் வந்தார். துறவியே, இந்த பக்கமா யாரும் போவதை பார்த்தீர்களா அப்படின்னு கேட்டார். இதே கேள்வியை கேட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, அவர் இந்த பக்கமாக தான் போனாரு அப்படின்னு சொன்னாரு துறவி. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு நபர் வந்தார். துறவியாரே வணக்கம், உங்களுக்கு பார்வை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது இந்த பக்கமா போற மாதிரி எதுவும் சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சா? ஐயா, உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்னார். உடனே அதுக்கு துறவி, மன்னா, முதலில் உங்கள் காவலர் போனார், பின்பு உங்கள் அமைச்சர் வந்தார், இருவரும் இந்த திசையில்தான் சென்றாங்க அப்படின்னு சொன்னார். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். பார்வை இல்லாத உங்களுக்கு நாங்க யாருன்னு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டார். உடனே முதல் நபரிடம் பணிவு இன்சொல் எதுவுமே இல்லை, அதனால அவரு காவலர் தான் அப்படின்னு கணிச்சேன். அடுத்து வந்தவர்கிட்ட ஒரு அதிகார தன்மை தெரிஞ்சது, அதனால அவரு அமைச்சர் அப்படின்னு கணிச்சேன். ஆனா உங்ககிட்ட பணிவு இன்சொல் எல்லாமே இருக்கு, அதனால நீங்க மன்னனாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். அரியணையில உட்காந்து மக்களை ஆட்சி செய்யறவங்க தான் ராஜான்னு கிடையாது. நம்ம மனசுல சிம்மாசனம் போட்டு உக்காந்துட்டாங்களே அவங்க ராஜா தான். சமீபத்துல நான் அப்படி ஒரு மனிதரை பார்த்தேன். திருச்சியில அற்புத பவன் அப்படின்ற ஹோட்டல்ல காவலரா இருக்காரு துரைராஜ், அந்த ஐயாவுடைய பேர். சிரிச்ச முகத்தோட அவர் பேசிய இனிமையான சொற்கள் தான் என்னை இந்த வீடியோவையே போட வச்சுச்சு. ஐயா, நீங்க பேசுறதை கேட்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா அப்படின்னு நான் சொன்னதுக்கு, என்கிட்ட வேற எதுவும் கொடுக்கறதுக்கு இல்லப்பா, ஆனா மனசார நல்ல சொல் சொல்லி எல்லாரையும் வாழ்த்த முடியும்பா அப்படின்னு சொன்னாரு. இன்சொல் அறத்திலும் பெரியது. அகனமர்ந்து ஈதலின் நன்றை முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின்.